என் மருமகன்
மருமகன் சைலண்ட் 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 சைலண்ட்.
தங்கை
பேசாத, அமைதியா இருக்குமா, அமைதியா இருக்குமா, பேசாத.
அமைதியா இருங்கம்மா. சைலண்ட்.
உங்களுடைய மருமகன்
சுவேத மகாராஜனுக்கும் சௌபாய் அம்மாவுக்கும் எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா?
சுவேத மகாராஜனுக்கும் சௌபாகியவதி பேருக்கும் எத்தனை பேர்?
நூற்றி மூன்று.
நூத்தி மூன்று.
ஏய் மச்சான், நூற்றி மூன்று பேர்
ஆமா,
நூத்தி மூன்று பேர் ஆடவர்கள்.
ஆடவர்கள், ஒரு பெண்.
ஒரு பெண்ணு நூத்தி ஒன்னு.
ஆக
என் அம்மா அப்பாவுக்கு நூத்தி ஐந்து.
வேற வேலையே கிடையாதா?
ஏய் ஆடவரே நூத்தி நான்கு, ஒரு பெண்ணு சேர்த்தா நூத்தி
ஓ, நூத்தி ஒன்று, நூத்தி நாலு, ஒரு பெண்ணு, நூத்தி அஞ்சு,
டேய் டேய்
அஞ்சு.
ஆ
ஆடவர்கள் என் பின்பற்றி பிறந்தவர்கள் நூற்றி மூன்று.
நூத்தி மூன்று,
என்னை சேர்த்த தலைமையாக நூற்றி நாலு, ஒரு தங்கை.
நூத்தி நூத்தி நாலு, நூத்தி அஞ்சு.
ஏண்டா ஏன் கவர்மெண்ட்ல சட்டம் போடலையா?
அந்த நாள்ல எங்கெங்க போட்டாங்க?
ஏண்டா டேய் கவர்மெண்ட்ல சட்டம் போடல?
அந்த நாள்ல எங்கெங்க?
ஏய்,
ஒரு குழந்தைக்கு மேல வேணானே, அதெல்லாம் இல்லையா?
இப்பதான் அதெல்லாம் இல்லைங்க. அப்பெல்லாம் அவங்க அம்மா அப்பாவுக்கு வேற வேலையே கிடையாது போடு.
டேய் எங்க அம்மா எந்த பேச்சு ஆகிருக்குண்டா. டேய்
கேட்டு பார்த்தா தெரியும்.
தண்ணி சாப்பிடுங்கப்பா.
எனக்கு காது கேட்கலன்றியா?
என்னங்க
எங்க அம்மா இந்தியா பேச்சா இருக்கணும்.
இல்லைங்க, நூத்தி அஞ்சு குழந்தை போட்டுக்கிறீங்களே.
இல்ல, எங்க அம்மா இந்தியா பேச்சா இருக்கணுமா?
ஆ ஆ
அம்மா அம்மா அறிவற்றவர்களை.
ஐயா என்னடா டேய், வருகாலம் நிகழ்காலம் இக்காலம்
வருங்காலம், நிகழ்காலம், பிற்காலம், அக்காலம்,
அக்கா
உக்கால உக்கால ஒன்னடா ஒன்னடா.
என்ன என்ன ஆ நகைகாலம், இக்காலம், அக்காலம், அனைத்தும் அனைத்தும் அனைத்தும்
வருங்காலம், நகைகாலம், இக்காலம், அக்காலம், அனைத்தும் அனைத்தும் அனைத்தும்
டேய் என்ன ஆர்த்திக நகரா இருங்க.
அறிந்து அறிந்து.
இப்படி இப்படி தலையாட்டுறாரு.
ஏய், ஆராய்ந்து
அந்த தலை நான் நிக்காதா?
ஆராய்ந்து சொல்லக்கூடிய மருமகன்
சொல்லக்கூடியவன் என் மருமகன் யாரு?
மருமகன் துரியோதன
துரியோதன,
தங்கை தங்கை பிள்ளைங்க
மகாராஜா.
தங்கை மகன் சிரிகாதராஜ்.
துரியோதனுக்கு மந்திரிக்கு மந்திரியாக.
சிரிகாதராஜ் டே சிரிகாதராஜ் ஜிலேபி வாயா. டேய் அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு? தாடிகாரா தாடிகாரா.
சிரிக்காதரா.
நான் எந்த பக்கம் நிக்கிறேன்னு இப்ப அவருக்கு தெரியல.
நேரா நின்னுங்கிறியா தலையே நின்னுங்கிறியானே டவுட் ஆகுது.
ஏய், அந்த துரியோதனுக்கு ஓட்ட சொல்லுங்க.
ஓ
துரியோதனுக்கு துணைவன் அவனுக்கு சனியன், துரியனுக்கு துணையன், அவனுக்கு சனியன்.
துணைவர் அவனுக்கு சனியே துணைவர் சனியே. அப்படி இருந்தாலும்
என் மருமகனுக்கு நான் என்ன செய்கிறேன்?
என்ன
நம்பிடோன கதை அந்த பம்புகளை கொடி ஏற்றுவேன், பம்புகளை கொடி ஏற்றுவேன்.
மாமனுக்கு மாமனாகவும் மந்திரிக்கு மந்திரியாகவும் எல்லாம் நான் தான்.
மாமனுக்கு மாமனாகவும் மந்திரிக்கு மந்திரியாகவும்
அப்படி அனைத்தும் சொல்லக்கூடிய நான் தான் சகுனி மாமா.
அப்படி அனைத்து சொல்லக்கூடிய சகுனி மாமா.
என்ன நம்பினவளை நல்ல வழி தேடுவேன், நம்பாத பேர் வழியே என்ன செய்வேன் தெரியுமா?
நம்மள நம்பாத பேர் வழியை பேர் வழியை என்ன செய்து
ஆழ குழி வெட்டுவேன்.
ஆழ குழி வெட்டி உயிரோட தள்ளி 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 மண்ணை போட்டு மூடி
அதில் அவங்கள தள்ளி உயிரோட தள்ளி விடுவேன். உயிரோட தள்ளி மண்ணு போட்டு மூடி பெரிய பாறாங்கல்ல எடுத்து மேலே வைப்பேன்.
மேலே வைப்ப.
அப்படிதான் நான் செய்வேன்.
ஆமா.
நம்பினா உயிரையும் கொடுப்பேன்.
ஆ உயிரையும் கொடுப்ப.
என் உயிர் எப்போ போவோம்?
எப்ப போவோம்?
அப்பதான் போவோம்.
அப்பதான் போவோம்.
ஆ, என் மருமக உயிர் அவனுக்கு முன்ன என் உயிர் போகும்.
ஆ உயிர் போவோம்.
என் மருமக யாரை நம்பலாம்?
ஒண்ணுதான் நம்புறாரு.
மேல பறக்கிற காக்கா கருப்பா இருக்குதா சிவப்பா இருக்குதா நான் சொல்லிட்டுன்னு வச்சுக்கோ.
சிவபாகர் சொன்னா கூட
கருப்பு இல்லை அவன் கருப்பாகுதுன்னு அவன் சொல்லுவான்.
சொல்லுவாரு.
இல்லடா மருமகனே சிவப்பா தான். ஆமா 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 ஆமா.
ஆமா மாமான்னுவாரு.
ம், நீ ஒரு டம்ளர்ல விஷத்தை ஊற்றி வச்சனா அதை குடிடா நான் குடிப்பான்.
ஆமா குடிப்பான்.
அவளை நம்பிக்கை, அவளை நம்பிக்கையுடன் நான் வாழ்ந்து வருகிறேன்.
அவ்வளவு நம்பிக்கை. ஆமா.
என் நாட்டுக்கு வந்த காரணம்
உடைய மருமகன் துரியோதன மகாராஜா உன்னை மறுபடியும் உத்தரவு.
ஏன் மருமகன், ஏன் மருமகன், ஏன் மருமகன்?
ஆமா. தண்ணியா கிளம்பி.
மருமகனே, என் திருமுகனே,
மருமகனே.
வாய் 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 மருமகனே, திருமுகனே, ஏக்கமா என்ன motcham, ஏக்கமா என்ன motcham,
தோசை இட்லி நாசுகா புளிங்கா தொக்கு.
போச்சியா போச்சியா மரியாதை?
என்னடா போச்சு?
மன்னனால் வந்த மரியாதை மானங்கட்ட பையன்
ஏ மச்சான், என்ன
ஓ
இவனுங்கள்
போச்சிருக்காரு?
என்ன போச்சுங்க?
இருவரினால் மரியாதை
ஆ
மாமா கோலை போட்டுறேன்டா.
போச்சு,
மரியாதை போச்சா?
ஏய்
மரியாதை போச்சு, மரியாதை போச்சு.
மரியாதை போச்சா?
ஏய், மாமா தடி போட்டார.
ஓ தடி போட்டாரு.
மாமா தடி ஏன் எடுத்து போட்டாரு?
ஏன் எடுத்து போட்டாருங்க?
அவர் தடி அவராட்டே தானே இருக்கணும்.
ஆமா, ஏன் பிடிங்கி போட்டாரு?
ஏன் பிடிக்க போட்டாரு?
மாமா, யாராலே மரியாதை குறைவு?
மருமகனே,
கேடு
மன்னனால் மரியாதை, ஏவல் செய்யும் பசங்களால் மரியாதை குறைவாக போய்விட்டது.
ம் என்ன சொன்னா?
நீயும் நானும் ஆலிங்கம் செய்யும் பொழுது இவன் சொல்லுகிறான், தோசை இட்லி நாச்சக்கா மாமா குப்புளிக்கா டொக்கு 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 எடுத்துன்னு விடுறாயா என்ன?
ம் ஆமா, என்ன பண்றது? ம் ஆ ம் ஏய் காவல்காரா,
அதை சாப்பிடுதான் மாமா.
ஏராஜு,
என்ன சொன்ன மாமா அப்படி கோச்சிக்கிறாரு?
உன் தடியை பிடிச்சிக்கோ,
மாமாவுக்கு
ம்
உன் தடியை பிடிச்சிக்கோ மாமா.
சொன்ன புளிக்கா தொக்குன்னு ஏன் சொன்ன தெரியுமா?
யா
மாமா எப்பவும் வராத ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்தார்.
அப்படியா?
ஆமா
அப்படி வந்து எதற்காக வந்தாரு?
எப்பங்க வந்தாரு?
வந்தார், என்ன பாக்கன்னு வந்தார்.
டேய் டேய், உன் வீட்டுக்கு நான்
சரி வந்தா
ஆமா
வந்தேன்.
என்னத்துங்க வந்தாரு?
ஒரு அல்ப சவகாசமா வந்தாரா?
அல்ப சாவகாசம்.
ஐயா அப்படியா?
ஆ
ஆமா ஆமா, மாமா
என்னடா அது?
அல்பத்துக்காக வந்தாரு.
வந்தாருன்னு சொல்லிட்டு மாமா கொண்டாந்து மனக்காட்டி போட்டு இந்த பொணக்காட்டி சாத்தினாங்க
ஆ ஆ மணக்கட்டி போட்டு மணக்கட்டி சாத்துனீங்க
பாரியா
இவன் போட்டது மனக்கட்டை, நான் இருந்தது புணக்கட்டை. நான் புணக்கட்டையா, நான் புணக்கட்டையா?
அப்படின்னு சொல்லிட்டு மாமா உட்கார வச்சு எப்போ வராது வந்தாருன்னு இலையத்தாந்து போட்டு நான் பண்ண ரெட்டையால பத்து இட்லி வச்சேன்.
சொல்லிட்டு உட்கார வச்சு வந்தாரேன்னு இலைய போட்டு என்ன பண்ணீங்க? பத்து இட்லி வச்சுங்க.
ரெட்டையால பத்து இட்லி,
ரெட்டையால பத்து இட்லி,
இருபது இட்லி ஆச்சு.
ஒத்தலி பிடிச்சா இருபது இட்லி.
ஒத்தில வச்சா இருபது இட்லி. ஆ சட்னி ஊத்துனீங்க.
சட்னி ஊத்துனேன். சட்னி தான் நக்கறார தவிர இட்லி அப்படியே இருக்குது.
ஆ ஆ இட்லி அப்படியே தாங்குது.
உடனே தக்காளி தொக்கு வச்சேன்.
ஆ தக்காளி தொக்கு வச்சிங்க.
தொக்கு தான் நக்கறார தவிர இட்லி அப்படியே இருக்குது.
தொக்கு தான் நக்கறாரு தவிர இட்லி அப்படியே தாங்குது.
சாம்பார் கொண்டாந்து ஊத்துனா சாம்பார் தான் குடிக்கிறாரு வாரி வாரி.
சாம்பார் ஊத்துனா சாம்பார் தான் குடிக்கிறாரு வாரி வாரி.
இட்லி அப்படியே இருக்குது.
இட்லி அப்படியே இருக்குது.
மூணாவது வீட்டை எங்க பாட்டி சொல்லிச்சு, குழந்தை மூணு வருஷத்து புளிங்க தொக்கு இருக்குது, எட்டாந்து வைடாச்சு.
என்ன சொல்லிச்சு? ஆ மூணு வருஷத்து புளியங்காய் தொக்குக்குது, எத்தாந்து போயிடாங்க.
கிடுக்குன்னு ஓடினேன்.
ஓடுனீங்க.
ஒரு மொத்தம் வேஷான எங்க பாட்டி உரல்ல போட்டு நல்லா ஒரு லிட்டர் வேப்பெண்ணெய் ஊற்றி எங்க பாட்டி உரல்லையே குழப்பி கொண்டாந்து மாமா ஏழையில வச்சுண்டா.
வேச்சாந்த உரல்ல போட்டு வேப்ப எண்ணெய் ஊற்றி வைப்பி வச்சுங்க.
இந்த வாசனை எப்படி மாமா மூக்குக்கு ஏச்ச தெரியல.
ஆ கம கமன்னு இருந்திருக்க. அப்படியே
ஆமா, பின்னால கைய கட்டினாரு, சுத்தி முத்தும் பார்த்தாரு.
கட்டினாரு, பார்த்தாரு,
வெட்டி காலை எடுக்குது பாரு.
வெடிகாலம் எடுக்குது பாரு.
என்னது
என்னது பண்ணு?
பண்ணி பண்ணி
அது? அது போல சலுக்கு சலுக்கு லதக்கு லதக்கு
ஆ
டேய்,
லத்தாங்க
சலுக்கு சலுக்கு லதக்கு.
ஏ புதியா,
இப்படியா எடுத்தாருங்க.
நானு வெடிகாலம் எழுந்து இந்த பஞ்சுப்பேட்டை பேகலகாலம் ஃபுல்லா போய் வெடிகாலம் அஞ்சு மணிக்கெல்லாம் லபக் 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 லடக்கு லடக்கு எடுத்துக்கிறேன்.
ஏய், கரெக்டா சொல்றாரு பாரு.
கரெக்டா
கட்டியாகத்த லபாக்குன்னு போடுறாரு.
தண்ணி
இலக்காக்குது பாரு. சலுக்கு சலுக்கு சலுக்கு.
அது இவரும் போதியா
நான் பண்ணியா?
அதாங்கிறாங்க.
மாமா வார்த்தைகளால்
மாமா
பாரும் இங்கே வாரு
ஆ.
வாரு வர சொந்த மாமா வார்த்தைகளா பொய்யா தாமா. காருங்காரோ எங்கள் ஊரு, காருங்காரோ எங்க ஊரு, தகலையா காரு மாமா, தகலையா காரு மாமா. வாரு வர சொந்த மாமா வார்த்தைகளா பொய்யா தாமா. வாரு வர சொந்த மாமா மாமா அடியேன் வணங்குகிறேன்.
வாடி வாடி மருமகனே மகனே தூக்கியாக
வழி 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 மகனே பகவானே
ஆடுக்கு உலக தண்ணீர் ஆடுக்கு உலக தண்ணீர் அதிக சம்மத்துடனே.